ஹாய் வீவர்ஸ், அமெரிக்கான்ற ஒரு டுபாக்கூர் தேசம் வந்து உலக நாடுகளுக்கு எப்போ பாப்புலர் ஆச்சு அப்படின்னா இரண்டாம் உலகப் போரில் தான் அந்த தேசம் வந்து உலகம் ஃபுல்லாக ரொம்ப பாப்புலர் ஆச்சு. எதனால் அப்படின்னா வந்து அவங்க வந்து அணுகுண்டுகளை வச்சுருந்தாங்க. அந்த அணுகுண்டுகளை கொண்டு போய் ஜ ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா, நாகசாகி அப்படின்ற இரண்டு நகரங்கள் மீது போட்டாங்க. ஒவ்வொரு நகரங்களையும் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இறந்தாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த அணுகுண்டோட வீரியத்தை பார்த்து எல்லா நாடுகளும் பயந்துட்டு என்ன பண்ணாங்க, ஜப்பான் வந்து போரை நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் இத்தாலி, ஜெர்மன் இந்த மாதிரி நாடுகள்லாம் என்ன பண்ணாங்க, போரை உடனடியாக நிறுத்திட்டாங்க. அது வந்து உண்மையாலுமே வந்து ஒரு பலமான நாடா அப்படின்னு பார்க்கலாம் அப்படி பார்க்கலாமா? உண்மையிலே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா வந்து இந்த இரண்டாம் உலகப் போரில் வந்து கடுமையாக போரிட்டது, அதாவது ஜ ஜெர்மன், இத்தாலி, ஜப்பான் இந்த மூணு நாடுகளும் வந்து அக்ரெசிவாக என்ன பண்ணாங்க, உலக நாடுகளை வந்து கையை ஒன்று ஒன்றா வந்து கேப்சர் பண்ணிகிட்டே வந்தாங்க. இவங்களை எதிர்த்து போரிட்டது அக்ரெசிவாக அப்படின்னு பார்த்திங்கன்னா பிரிட்டன்காரன் போரிட்டான், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரான்ஸ் போரிட்டான், அதுக்கப்புறம் வந்து ரஷ்யாக்காரங்க. பிரிட்டன்காரன்ட்ட இருந்தவங்களாம் கூலிப்படை தான். நம்மள்ட்ட இந்தியாவிலேருந்து போனவன், ஆஃப்ரிக்காலேருந்து பிடிச்சிட்டு போனவன் எல்லாம் உள்நாட்டுக்காரங்களாம் எவனும் கிடையாது. ஃப்ரான்ஸ் வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. ஸோ இப்போ இந்த நாடுகள்லாம் வந்து கடுமையாக போரிட்டு ஜெர்மனை வந்து முக்கால்வாசி அடக்குனது யார் அப்படின்னா வந்து ரஷ்யாக்காரன் தான். கொஞ்சம் ஒன்று வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி விட்டுருந்தாலே என்ன இருப்பாங்க, அணுகுண்டெல்லாம் இப்போ பார்க்கணும் இல்லைங்களா, ஏவுகணை இதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறதான முனைப்பில் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஜெயிக்கிற கண்டிஷனுக்கு போயிட்டாங்க, அதை அதாவது முடிக்கிற கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. அந்த டைமில் தான் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து அந்த ஹிட்லரோட கதையை முடிச்சுட்டு அவர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. கதையை முடித்து என்ன பண்ணாங்க, ஜெர்மனை கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றி வந்து மிக வெற்றிக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட கடுமையான தாக்குதல்கள், கடுமையான போர் வியூகம், அதுக்கப்புறம் வந்து அவங்களோட திறமையான இராணுவம், இதெல்லாம் தான் வந்து இந்த இரண்டாம் உலகப் போரில் வெற்றிக்கான மிக முக்கியமான காரணம். ஆனால் இதெல்லாம் மறைக்கிறதுக்காக, ஒரு கிளைம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க இவங்க, என்ன மாதிரி ஜப்பான் மேலே போட்டு அதுலேருந்து இவங்க ரைஸ் ஆகிறாங்க மிகப்பெரிய கண்ட்ரின்னு. அதுக்கப்புறம் இவங்களோட அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் எதுவும் கிடையாது. நிறைய போர்கள் அவங்க நடத்திட்டுருக்குறாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன நாடுகளாக தான் இருக்கும். ஈரான், ஈராக்கு, குவைத்து, அதுக்கப்புறம் வந்து வியட்நாம், இந்த மாதிரி நாடுகள்கிட்ட தான் அவரோட இதெல்லாம் வந்து காட்டுவாங்க. அதுவும் தனியாக போக மாட்டாங்க, உலக நாடுகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் போய் சண்டை போடுவாங்க சேஃபாக. ஏன்னா அமெரிக்கான்றது ஒரு மிகப்பெரிய தேசம். அவ்வளோ பெரிய தேசத்தை வந்து என்ன பண்ணணும், முழுசாக பாதுகாக்கிறதுன்றது அவ்வளோ வந்து ஈஸியான விஷயம் கிடையாது, அவ்வளோ கஷ்டம். சின்ன சின்ன தேசங்கள்ட்ட அவங்களோட சண்டை போடுறது ஈஸி. வியட்நாம் கூடயே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் செஞ்சுட்டு வந்தாங்க. இருபது வருஷம் கிட்டத்தட்ட போரிட்டாங்க. அந்த இருபது வருஷத்துல என்ன பண்ணாங்க, அந்த மக்கள் வந்து ஒற்றுமையாக போராடினாங்க, கொரில்லா தாக்குதலை பண்ணாங்க, அமெரிக்க இராணுவத்தை கடுமையாக எதிர்த்தாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அமெரிக்கா வந்து தோல்வியை கண்டுட்டு தோற்றுட்டு தான் போனாங்க ஒரு குட்டி தேசத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க, குவைத்து, ஈரான், ஈராக்கு இதெல்லாம் போட்டு அடித்தாங்க. இதெல்லாம் குட்டி குட்டி தேசம். அவங்கள்ட்டலாம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு நாலு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் விமானங்கள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஏவுகணைகள் இருக்கும். மிக பெருசாக ஒன்றும் கிடையாது. ஏரியாவும் பார்த்திங்கன்னா சின்ன ஏரியா. ஒரு கப்பலில் எடுத்துகிட்டு போனாலே அந்த என்ன பண்ணிடலாம், அந்த நாடுகளை சர்வநாசம் பண்ணிடலாம். இப்படி ஒரு தேசங்களை தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அவங்க வந்து அடித்து புரட்டி புரட்டி என்ன பண்ணாங்க, உலக நாடுகளை பயமுறுத்தி பயமுறுத்தி இவங்க ஒரு பெரிய பாஸ், நான் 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 தான் டான் அப்படின்ற ஒரு இமேஜை வந்து பில்டப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதே வந்து இதுக்கான காரணங்கள் ஏதாவது ஒரு நாட்டோட சண்டை போடணும்னா ஏதாவது ஒரு காரணத்தை வந்து கண்டுபிடிப்பாங்க இல்லைங்களா? அதேமாரி வந்து ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த நாட்டு கூட போய் மத்தியஸ்தம் பண்ணுறேன்ட்டு என்ன பண்ணுவாங்க, மிரட்டி கட்டி ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க. இதேமாரி மிரட்டலை ஏன் சைனாட்ட பண்ணலை? சைனா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு திபெத்தை வந்து முழுங்கினாங்க. திபெத் வந்து ஒரு தனி நாடாக இருந்தது. ச தனியாக வந்து ஒரு ஒரு தேசமாக தான் தலாய் லாமா தலைமையில் இருந்தது. அதை போய்ட்டு என்ன பண்ணாங்க, சைனா வந்து ஃபுல் முழுசாக ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கபலீகரம் பண்ணி சைனா தான் சைனாவும் திபெத்தும் ஒன்றுன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்தியா அதாவது சைனாவோட ஒருங்கிணைந்த பகுதி தான் திபெத்துன்னு சொல்லிட்டாங்க. அப்போ போய் நீ ஏன் சண்டை போடுற சைனாக்காரன்ட்ட? ஏன் ரஷ்யாக்காரன்ட்ட வந்து நேரடியாக ஏன் சண்டை போட மாட்டேங்கிற? உன்னால் முடியாது. ஏன்னா உன்னோட பலம் உனக்கு நல்லா தெரியும். அந்தமாரி ஒரு பெரிய நாடுகிட்ட வந்து நீ போய் மோதனைனா உன் நாடு சின்னாபின்னம் ஆகிடும். அந்தமாரி பெரிய நாடுகள் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தினா உன்னை உன்னால் வந்து தா தாங்க முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. என்னதான் நீ அதிநவீன ஆயுதங்கள் வச்சுருந்தாலும் உன்னோட ஏரியா வந்து மிக பெருசு. அவ்வளோ பெரிய ஏரியா வந்து உன்னால் பாதுகாக்க முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், உன்னோட பலத்தெல்லாம் எங்கே காட்டலாம்னா குட்டி குட்டி தேசங்கள்ட்ட தான் காட்டலாம். மிகப்பெரிய நாடுகள்கிட்ட வந்து காட்ட முடியாது. இந்தியாட்டையும் நீ மிரட்டுற. இந்தியாவும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா லாங் ரேஞ்ச் மிசைல்லாம் வச்சுருக்காங்க. அக்னி ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. அதோட ரேஞ்செலாம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கெலாம் போகுது. எதாலையும் தடுக்க முடியாத வேகம்லாம் இருக்குது. ஹைப்பர்சானிக் சூப்பர்சானிக் மிசைல்லாம் வச்சுருக்காங்க. ஈவன் பிரம்மோஸையும் உங்களால் உலகத்தில் இருக்க எந்த மிசைலாலையும் வந்து தடுக்க முடியாது. அப்படி இருக்க ஒரு பட்சத்தில் இதுக்கப்புறம் அக்னி ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து அளவுக்கு அதிகமான வந்து அணு ஆயுதத்தெல்லாம் தாங்கி கொள்ள தாங்கி செல்லக்கூடிய வந்து மிசைல்ஸு இதெல்லாம் நாங்கள் ஏவனோன்னா உங்களால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. எங்களோட ரேஞ்சு தாக்குதல் ரேஞ்சில் தான் அமெரிக்காவே இப்போ வந்துட்டுருக்குது. கிட்டத்தட்ட நினைக்க பண்ணணுன்னா என்ன வேணால் பண்ணலாம். ஸோ இந்த மிரட்டல் கிரட்டல்லாம் வந்து இந்தியாவிட்ட பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சும்மா ஒரு டெம்பரவரி தான். அவருக்கும் தெரியும் இந்தியா வந்து அசைக்க முடியாது, இந்தியா வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஸ்டேஜில் தான் இந்தியா இருக்குன்றது தெரியும். இப்போ இந்த இரண்டு தலைவர் இருக்காங்க இல்லையா, ரஷ்யாவும் புதினும், இவர்கள் இருவரும் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவில் அலாஸ்கான்ற ஒரு மாநிலத்தில் வந்து சந்திக்கிறாங்க. அலாஸ்கான்றது முன்னாடி வந்து ரஷ்யாவோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பதினேழாம் நூற்றாண்டில் வந்து அமெரிக்கா என்ன பண்ணிடுறாங்க, ரஷ்யா வந்து அமெரிக்காட்ட வித்துடுறாங்க அந்த அலாஸ்காவை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க இவங்க அம அலாஸ்கா வந்து அமெரிக்காவோட ஒரு ஒருங்கிணைந்த மாநிலமாக ஆயிடுது, மாகாணமாக ஆயிடுது. ஸோ அதில் தான் இவங்க ரெண்டு பேரும் ச சந்திக்கிறாங்க. இப்போ வந்து ரஷ்ய அதிபர் புதின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து இந்தியாவோட இந்தியா வந்து எங்கள்கிட்ட வந்து ஆயில் வாங்குறதுனால வந்து என்ன பண்ணாங்க, உலக அளவில் வந்து நிறைய நெருக்கடிகளெல்லாம் சந்தித்தாங்க. அந்த நெருக்கடிகளெல்லாம் வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் வந்து கடுமையாக வந்து சமாளித்து எவ்வளோ பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளானாலும் அதை வந்து அதோட இதில் கொள்கையில் உறுதியாக இருந்து எங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்தார். உண்மையிலே வந்து வந்து Modi யை வந்து பாராட்டணும். அவர் வந்து எனக்கு வந்து அந்த தேசம் வந்து எங்களுக்கு பக்கபலமாக இருந்துச்சு. அந்த தேசத்தை வந்து நாங்கள் எப்பயுமே மறக்க மாட்டோம். அது எங்களோட மிக முக்கியமான நட்பு நாடு உலக நாடுகள் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா அவர் என்ன பண்ணியிருக்காரு, விஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ ப்ரெஷரையும் இது பண்ணாத நாட்டோட நலனுக்காக பண்ணாங்க. ரஷ்யாவோட நலன்றது அடுத்த விஷயம், நட்பு நாடுன்றது அடுத்த விஷயம். இந்தியாவுக்கு வந்து இது வரைக்கும் வந்து பெட்ரோல் டீசல் விலை வந்து நூற்றி மூணு நூற்றி ரெண்டு இதேமாரி கன்சிஸ்டன்ஸாக மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. எத்தனை வருஷமாக, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா குறைந்த விலையில் வந்து ரஷ்யாட்ட நம்ம வாங்குற அந்த எரிபொருள் தான். அப்படி இல்லைன்னா என்ன ஆகிட்ருக்கும், நம்ம அரபு கண்ட்ரீஸில் வாங்கணும், இல்லை வே அமெரிக்கா இந்த மாதிரி வெனிசுலா இந்த மாதிரி வெனிசுலாலையும் தடை இருக்குது. இந்தமாரி அரபு கண்ட்ரியில் வாங்கக்குள்ளே என்ன ஆகும், ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். இது இப்போ விற்கிற விலையில வந்து நம்ம பெட்ரோல் டீசல் விற்க முடியாது. அப்போ வந்து பெட்ரோல் டீசல் விலை அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக எல்லா கமாடிட்டியும் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிடும். இந்தியாவில் வந்து மிக விலைவாசிகள்லாம் உயர்வதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளோட அந்த உறுதியான தன்மை தான்.